ஒருவேளை கூட்டணி வச்சா சப்போஸ் இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வெற்றி பெறாங்கன்னு வச்சுங்களேன், தவெகவுக்கு எல்லாருக்கும் ஒரு பதவி கிடைக்கும். அது மூலம் மக்கள் இன்னும் ரீச் அடையலாம். இது நல்ல விஷயம் தானே. இதை விஜய் என்ன பண்ண என்ன முடிவு எடுப்பார்?
ஒரு பிரச்சனையை நாங்கள் தீர்க்க போகிறோம் அப்படின்னா நாங்கள் எப்படி தீர்க்க போகிறோம்னு சொல்லணும். அவங்க தீர்க்க மாட்டாங்க, நாங்கள் வந்தால் தீர்த்துடுவோம் தீர்த்துருவோம் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்கிறது வந்து அது ஒரு போலித்தனம். ஊழலை ஒழிப்போம் அப்படின்னு சொல்கிறீங்க, ஊழலை எப்படி ஒழிக்க போகிறோன்னு சொல்லணும். நம்ம நாங்கள் வந்தால் ஊழல், அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா நம்பிக்கை வைக்க சொல்கிறீங்க, கடவுள் மேலே நம்பிக்கை, அதாவது எனக்கு கண்ணு தெரியாத கடவுள் மேலே நம்பிக்கைன்ற மாதிரி என் மேலே நம்பிக்கை வைங்கன்னு கேட்குறீங்க. அப்படி கூடாது. ஊழல் ஒழிப்புனா இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ராஜஸ்தான்ல இருந்த ஒரு குழு வந்து பில்வாரா பிரின்சிபல்ஸ்னு ஒரு ஆறு பிரின்சிபல் விட்டுருக்காங்க. பல அரசியல் சிந்தனையாளர்கள் அவங்கவுங்க ஒரு செட் ஆஃப் கோட்பாடுகள் வச்சுருப்பாங்க. ஊழலை எப்படி ஒழிக்கிறது? ஊழலுங்கிறது வந்து நீங்கள் வந்து இந்தியன் படத்தில் வர மாதிரி கத்தி சத சதன்னு கூட்டினா ஒழியாது, இல்லை வந்து கடுமையான சட்டங்கள் போடுறோம் அப்படின்னு ஒழியாது. உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு டிஸ்கிரிஷன் ஒன்று சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு சட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சட்டம் ஒரு இருபது கிளாஸ் முப்பது கிளாஸ் இருக்கும். அதில் ஏதோ ஒரு இடத்துல under the discretion of the concerning ஆஃபீஸர்னு இருக்கும். அதாவது இதர வரைக்கும் நாங்கள் விதியை விதிச்சிட்டோம், இதற்கு மேலே என்ன நடக்கணுன்றதை அந்த ஆஃபீஸர் முடிவு பண்ணிக்கணும்னு விட்டுருவாங்க. அப்போ அந்த முடிவு பண்ணிக்கணுன்ற இடத்துல ஆஃபீஸருக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு அதிகாரம் வந்து சேர்க்கப்படுது. அந்த அதிகாரத்தை அவர் துஷ்பிரயோகம் பண்ணுவார். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு சட்டம் எடுத்தால் ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணி இந்த மாதிரி இருக்கிற இடத்த இருக்கிறதுலே எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஊழல் குறையும் அப்படிங்கிறது ஒரு பிரின்சிபல். இதை நான் வந்து சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து பல பிரின்சிபல்கள் இருக்குது. ஊழல் ஒழிக்கணும்னா இந்த மாதிரியான குறிப்பான திட்டங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஊழல் ஒழிக்கிறது இல்லை நாங்கள் ஆட்சிக்கு போய் உட்காந்துட்டா மக்களுக்கு நல்லது அப்படின்னா நாங்கள் என்னத்தை டிஃப்ரெண்ட்டாக செய்வோன்றதை நீங்கள் வந்து கொள்கை ரீதியாக சொல்லணும். திமுகவுக்கும் எங்களுக்கும் ஒரே கொள்கை தான், ஆனால் அவங்க அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்த மாட்டாங்க, ஊழல் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம், நாங்கள் ஊழல் பண்ண மாட்டோம் அப்படின்னா சரி, அப்போ நீங்களே ஊழல் பண்ண மாட்டீங்க அப்படின்னா லோக்பால் மாதிரி ஒரு சட்டம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு நீங்களே கடிவாளம் போட்டுக்கிற மாதிரி எதையாவது ஒரு திட்டத்தை அறிவிப்பீங்களா? சரி, அதே போல் நீங்கள் அதிமுக கூட சேர்ந்து ஆட்சி பண்ணும்போது எந்த கொள்கையின் அடிப்படையில் நீங்கள் ஆட்சியை பகிர்ந்துக்குவீங்க? நீங்கள் ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷங்கிறது அது உங்களுக்கு வந்து காக்கி நாடா ஒண்ணுது இந்த நாடா என்னதுங்கிற மாதிரி உங்களுக்குள்ள பகிர்ந்துக்கிறது.